காலா பிடாரியை போற்றி. தமிழக வரலாற்றில் சப்தகன்னியர் பிடாரி வழிபாட்டினை உருவாக்கியவர்கள் முத்தரையர் குல மன்னர்கள். தங்கள் குலமரபுபடி தமிழ் சமூகத்தை காத்தருள போர்க்களத்துக்கு செல்லுகின்ற போது முத்தரையர் மன்னர்கள் பிடாரியை தொழுது செல்வார்கள். அப்படி ஒரு பிடாரி தான் ராஜகுலமா மாதா. தமிழகத்தை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானித்தவள். திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி இன்றைக்கும் தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகிலே நேமம் ஊராட்சியிலே இருக்கின்றது. கோட்டை வடிவிலே அமைக்கப்பட்ட காலாப்பிடாரி இன்றைக்கு அழிக்கப்பட்டு வயல்வெளிகளாகவும் திட்டுகளாகவும் இருக்கின்றன. தமிழக அரசோ அதற்கு மீட்டுருவாக்கத்திற்கு எந்த உதவியும் செய்யவில்லை. நாம் தன்னெழுச்சியாக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுரன்மாறனுக்கு வேல் கொடுத்த அந்த காலாப்பிடாரியை வணங்குவதற்காக, தமிழகத்திலே ஒரு அருளாளர்கள் ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக இந்த பிடாரி வழிபாட்டினை நாம் மீண்டும் துவங்க இருக்கின்றோம். அதற்காக தாங்கள் தங்களால் இயன்ற குறைந்தபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் உங்களுடைய பொருளாதார வசதிக்கு ஏற்றவாறு நிதி உதவி தாருங்கள். காலாப்பிடாரி பெயரிலே நாம் 1 ஏக்கர் நிலம் வாங்கி நம்முடைய குலதெய்வத்தை வணங்க இருக்கின்றோம். பேரரசருக்கு வரம் கொடுத்த தெய்வம் உங்களுக்கும் வரம் கொடுக்கும். நம்பிக்கையோடு வாருங்கள், சேவை மனப்பான்மையோடு வாருங்கள், காலாப்பிடாரிக்கு நன்கொடை தாருங்கள். ஓம் சக்தி.